ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்று இந்த varahi உனக்கு ஆறுதல் வாக்கினை கொண்டு வரவில்லை, ஒரு எச்சரிக்கை வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு இன்று உனக்கு எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த varahi எனக்கு வந்துவிட்டது. அதனால் என் குழந்தை உனக்கு நான் தருகின்ற எச்சரிக்கை இனி உன் வாழ்க்கையில் நல்லதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அதனை நீ ஏற்றுக்கொண்டு அதன்படி நீ நடந்தாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னால் தெரிய வரும். நல்ல விஷயங்கள் அவ்வளவு எளிதாக நமக்கு கிடைத்து விடாது. நல்ல விஷயங்கள் அவ்வளவு சுலபமாக என்னவென்று நமக்கு தெரிந்து விடாது. ஆனால் அவையெல்லாம் சற்று கால தாமதமாகி உன் கைகளில் வந்து நிரந்தரமாக கிடைக்கும் பொழுது நிச்சயமான தாமதத்திற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். இப்படி உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உனக்கு வந்தது யாரால்? உனக்கு பிரச்சனைகள் நடந்ததோ யாரால்? உன்னுடைய மனது காயப்பட்டதோ அவர்களாலே இன்று நீ மீண்டும் காயப்பட்ட தயாராகிவிட்டாய். அதற்கும் நீதான் காரணமாக நிற்கின்றாய். இதுதான் இந்த வராகியினுடைய இந்த எச்சரிக்கை வாக்கிற்கான முதன்மையான காரணம். ஏற்கனவே ஒரு முறை நீ அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாய் என்றால் அடுத்த முறை ஒரு முறைக்கு பல முறை நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? என்னவென்று ஏதேனும் நீ கேட்க வேண்டும் அல்லவா? எதுவும் கேட்காமல் எதுவும் இல்லாமல் சட்டென்று எந்த ஒரு முடிவினையும் நீ எடுத்துவிடக் கூடாது. எந்த ஒரு காயத்திற்காகவும் என் குழந்தை தேவையில்லாத எந்த ஒரு செயல்களையும் நீ செய்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ இருப்பதினால்தான் உனக்கு வர இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னால் உணர முடியவில்லை. ஆனால் இனிமேல் இப்படி இருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதொரு பாடத்தை கற்பித்து கொடுத்துவிடும். அதன் பிறகு நீ நினைத்தது போல எதையுமே செய்துவிட முடியாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ எழுந்து நிற்க முடியாதபடி உனக்கு பல சூழ்நிலைகள் வந்துவிடும். அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கின்றது, என்ன இல்லை, எது வேண்டும் எது வேண்டாம் என்பதனை தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும்.
யாரை அருகில் வைக்க வேண்டும் என்கின்ற கவனம் முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். இவர்கள் நம்மோடு பழகுகிறார்கள், இவர்கள் நம்மோடு பேசுகிறார்கள் என்பதற்காக அவர்களை நாம் உயரத்தில் தூக்கி வைக்க கூடாது. அவர்களின் தேவைக்காக உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஒருவரை பாராட்டுகின்றோம், ஒருவருக்கு நாம் நல்ல வார்த்தைகளை சொல்லுகின்றோம் என்பதற்காக அவர்கள் தனக்கு கீழே 10 பேரை வைத்து துடிப்பார்கள். அந்த 10 பேரில் ஒருவராக ஒரு நாளும் நீ இருந்து விடாதே. என் குழந்தையே, காலத்திற்கும் அடிமையாகி விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் யாருக்கும் நல்லது செய்ய அவர்களோடு பழகுவது கிடையாது. அவர்களின் ஏதாவது உபயோகம் இருக்கின்றதா, இவர்களால் நமக்கு ஏதும் கிடைக்குமா, இவர்களால் நமக்கு பேரும் புகழும் கிடைக்குமா என்று தான் பார்க்கின்றார்களே தவிர இவர்களுடைய நாம் பெற்று கொள்ளலாமா என்பதனை அதிகமாக சிந்திக்கின்றார்கள். இதுவெல்லாம் மனதிற்குள் இருக்கின்ற இந்த மனித கூட்டத்தில் நீ மேலும் மேலும் தவறுகளை செய்ய துணிந்து விட்டாய். இவர்களோடு சேர்ந்து என் குழந்தை நீயும் பயணிக்க தயாராகி விட்டாய். நீ செய்கின்ற இந்த விஷயம் தவறு என்று உன் varahi எனக்கு தெரிந்துவிட்டது. ஏதோ ஒரு கட்டத்தில் வாழ்க்கையில் அவமானப்படுத்துவதற்காக தயாராகி விட்டாய் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, ஒரு முறைப்பட்ட அவமானம் உனது ஒரு முறை உனக்கு வந்த வேதனைகள் எல்லாம் போதாது. அந்த நேரத்தில் நீ என்ன நினைத்தாய் என்று சற்று சிந்தித்து பாரேன். இந்த வராகியிடம் வந்து என்ன சொன்னாய்? அம்மா, எனக்கு நல்ல அவமானத்தை கொடுத்தார்கள், எனக்கு இது போன்ற ஒரு வேதனையை இதுவரையிலும் வாழ்க்கையில் யாரும் தந்ததில்லை. இனி இவர்கள் பக்கம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இனி ஒருபோதும் நான் இவர்களிடத்தில் எதுவும் வேண்டும் என்றோ அல்லது இவர்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் ஒரு பொழுதும் நான் சென்று நிற்க மாட்டேன் என்று என் முன்னால் சொல்லி நீ சத்தியம் செய்து அழுதாய். அதனால் இப்பொழுது மீண்டும் நீ அதையே செய்ய தொடங்கிவிட்டாய். இப்பொழுது மீண்டும் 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 நீ இந்த விஷயத்தை செய்ய தொடங்கியிருக்கின்றாய் எனும் அப்பொழுது இந்த தாயை ஆனவள் உனக்கு மன கஷ்டம் வரத்தானே செய்யும். முன்பு கதறி அழுததை நாம் இதுவரையிலும் மறக்கவில்லை. என் குழந்தைக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தார்கள், அத்தனை கஷ்டங்களையும் மறந்துவிட்டு இப்பொழுது மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்ய துணிந்தால் உன் தாயானவள் நான் பார்த்து கொண்டு அதை விட்டு விடுவேனா? உன்னை தானே முதலில் நான் கண்டுபிடிக்க வேண்டும். உன்னிடத்தில் தானே நான் எச்சரிக்கை தர வேண்டும்.
நீ எச்சரிக்கையாக இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்து இது போன்ற விஷயங்களை சொல்கின்றேன் என்றால் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். யார் நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளையும் கொடுத்து விடலாம் என்று எளிதாக நினைத்து விட்டார்கள். ஆனால் அப்படியெல்லாம் முடியாது. என்னுடைய வாழ்க்கை என் கைகளில் இருக்கின்றது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம், மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த தருணத்தை என் குழந்தை நீ கைவிட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு, உன்னை சுற்றி என்ன வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இரு. பிரச்சனைகள் வந்துவிட்ட பிறகு அழுவதில் புண்ணியம் இல்லை. ஒரு பிரச்சனைகள் இவர்களிடம் இருந்துதான் வருகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு நீ முன்னெச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் என் குழந்தை இந்த பிரச்சனைகளை நீ விட்டுவிடக் கூடாது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. நல்லதையெல்லாம் விட்டுவிடுகின்றாய், தீமைகள் எல்லாம் பெற்றுக்கொள்கின்றாய். இதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதை புரிந்து கொள்கின்றாதோ அதை சரியாக புரிந்து கொள். அரையும் குறையுமாக புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் அதே தவறை நீ செய்யாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் உனக்கு தெளிவு இருக்க வேண்டும். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடக்க வேண்டும். வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக வரும். வாழ்க்கையில் சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ வாழ வேண்டும். இது போன்ற மனிதர்களிடத்தில் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்கள் எதை செய்வார்கள், எப்பொழுது செய்வார்கள், எப்படி செய்வார்கள் என்பதையெல்லாம் உன்னால் எப்பொழுதுமே முன்கூட்டியேயே தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒன்று உன்னால் முடியும். இவர்களிடத்தில் சொல்லாமல் இவர்கள் செய்கின்ற விஷயங்களில் இருந்து உன்னால் தப்பிக்க முடியும். இவர்கள் மனதில் என்னவோ நான் தான் எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கின்றோம் என்பது போன்ற நினைப்பு. அதனால்தான் இவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில் தான் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக செய்ய முடியாமல் அடுத்தவர்களின் உதவிகளை தேடி வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தனித்து நிற்க முடியாதவன் எப்பொழுதுமே எலும்பில்லாத முதுகை கொண்டவன்தான். நீயும் அது போன்று இருக்காதே. அதே நேரத்தில் அந்த எலும்பில்லா முதுகை கொண்டவனுக்கு எலும்பாக நீ நிற்க வேண்டாம். ஏனென்றால் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்கள் தானாகவே உன்னை தேடி வருவது மட்டுமல்ல, அவர்களின் எண்ணங்களும் தெளிவாக இருக்கும். ஒரு வார்த்தை கூட மற்றவர்களை பற்றி உன்னிடத்தில் தவறாக பேச மாட்டார்கள். எவன் ஒருவன் அடுத்தவனை குறை சொல்லியே பிழைப்பு நடத்துகின்றானோ அவனிடத்தில் எப்பொழுதுமே என் குழந்தை நீ கவனத்தோடு இருக்க பழகு.
அவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ எச்சரிக்கையாக வாழ வேண்டும். இவர்கள் முன்னிலையில் என் குழந்தை வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் சந்திக்காமல் நீ நல்ல மனநிலையோடும் நல்ல தெளிவோடும் இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வராதபடி உன் varahi நான் உன்னை காத்து நிற்பேன். ஆனால் தெரிந்தே ஒரு பிரச்சனையை இழுத்து கொண்டு வரக்கூடாது. இவர்களோடு பேசினால், இவர்களோடு பழகினால் நமக்கு பிரச்சனைகள் தான் வரும் என்று தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அவர்களை தேடி நீ சென்று விடக்கூடாது. அதற்குத்தான் அம்மா இந்த வராகியின் எச்சரிக்கையை உனக்கு தந்திருக்கின்றேன். இந்த வராகியின் வாக்கில் இருக்கின்ற சூட்சுமம் என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என்னை தெளிவாக உணர்ந்த பிள்ளைகள் நிச்சயமாகவே இனிமேல் இது போன்று நடந்து கொள்வார்கள். எந்த தவறுகளையும் தன்னுடைய வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள். கெட்ட மனிதர்களிடத்தில் ஒரு நாளும் நெருங்கிவிட மாட்டார்கள். அவர்களின் வார்த்தைகளை உண்மை என்று ஒரு பொழுதும் நம்ப மாட்டார்கள். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.